இந்த 2012ஆம் ஆண்டு முதல் கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலே 4 ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தப்பட்டன. அந்த ஆய்வுக் கூட்டங்களின் தொடர்ச்சியாக திருக்கோயில்களுக்கு சொந்தமான சொத்துக்களை மீட்பது குறித்து நடவடிக்கைகள் அப்போது துவங்கப்பட்டு சீராக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இடைக்காலத்திலே இந்த ரியல் எஸ்டேட் மாஃபியா கும்பல்கள் அதனுடைய பொருளாதாரம், படைபலம், அரசியல் பின்னணி, சதி, சூழ்ச்சி, வஞ்சம் போன்ற செயல்களினாலே அரசு நிர்வாகமானது தன்னுடைய ஸ்திரத்தன்மை இழந்து அவர்களுக்கு அடிமையாக போகக்கூடிய சூழல் ஏற்பட்டு அனைத்தும் அப்படியே நின்று போனது என்பது யதார்த்தமான உண்மை இன்னைக்கு. ஏன்னா எந்த விதத்துல எந்த இடத்துல பணம் அதிகமாக புழங்குதோ அவருக்கு எல்லாத்துக்கும் அடிமையாகி பெரும்பாலானோருக்கு பழக்கம். அதுல ஏறக்குறைய எல்லாருமே அடங்கியிருக்கிறாங்கிறது தான். ஆனா இதனால உண்மையில பாதிக்கப்படுறது யாருன்னா அப்பாவி பொதுமக்கள். குருவி சேர்க்கிற மாதிரி சிறு சிறு தொகையா சேர்த்து தங்களுடைய குடும்பத்துக்கு அல்லது தங்களுடைய மகளுக்கு ஏதோ ஒரு வீட்டை வாங்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அறியாமல் போய் கோயிலுடைய நிலங்களை வாங்கிட்டு மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு பகிரங்கமான நடவடிக்கை எடுக்க சொன்னோம். 120 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த பத்திரப்பதிவு ஆவணங்கள், வருவாய்த்துறை ஆவணங்கள், நில அளவை ஆவணங்கள் இதையெல்லாம் ஒப்பிட்டு அரசு பகிரங்க நடவடிக்கை மேற்கொள்ளணும்னு அதை இதுவரையிலும் பண்ணல. இனிமேலாவது அந்த இனாம் தூய பதிவேடுன்னு அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்களும் தவறாமல் இருக்கும். அந்த பதிவேட்டை ஒப்பிட்டு இதெல்லாம் முன்னாடி திருக்கோயிலுடைய பெயர்ல இருந்துச்சுன்னு வெளிப்படையா அரசை அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லி வலியுறுத்தி கேட்டிருக்கிறோம். இப்பொழுது என்னன்னா கரூர் அருள்மிகு கல்யாண வெங்கடரமண சுவாமி திருக்கோயிலுக்கு குறிப்பிட்ட சேவைகளுக்காக, அதாவது பூஜை நோக்கங்களுக்காக, சேவை இனங்களுக்காக எழுதி வைக்கப்பட்ட சுமார் 600 ஏக்கர் நிலங்கள் திருக்கோயிலுக்கு எந்த விதமான வாய்ப்பும் வழங்காமல், அதாவது அறிவிப்போ மற்ற தகவலை எதுவும் தெரிவிக்காமல் சுயமோட்டோ என்ற தன்னிச்சையாக எடுக்கப்பட்டு அப்போதைய நிலவரி வட்டாட்சியர்களால் சட்டவிரோதமாக தனிநபர்களுக்கு ஆவணங்கள் மாற்றப்பட்டுள்ளது. திருக்கோயிலுடைய சொத்துக்களை மீட்டெடுப்பதற்கு எந்த விதமான கால வரையறையும் இல்லாததால் அவைகள் அனைத்தும் தற்போது நீதிமன்ற நடவடிக்கைகளின் தொடர்ச்சியாக மீண்டும் திருக்கோயில் வசம் கொண்டு வருவதற்கு இப்பொழுது நடவடிக்கைகள் துவங்கப்பட்டுள்ளது. எனவே கரூர் வாழ் பொதுமக்களாகட்டும் அல்லது மற்றவர்களாகட்டும் எக்காரணத்தை கொண்டு மூல ஆவணங்களை சரிபார்க்காமல் வாங்கி ஏமாற வேண்டாம் என்றுதான் வேண்டிக் கொள்ளப்படுகிறார்கள். ஏற்கனவே ஏதாவது நீங்க வாங்கி ஏமாறுந்திருந்தீங்கன்னா நீங்க யாரிடம் நிலத்தை கிரயம் பெற்றீர்களோ அவர்களிடம் உரிமையியல் வழக்கினை அல்லது தக்க சட்ட ரீதியான பரிகாரங்கள் மூலமாக நீங்கள் மேற்கொள்வதற்கு உங்களுக்கு அனைத்து விதமான உரிமைகளும் உள்ளது. நீங்கள் நாடிக்கொள்ளலாம் என்பதுதான். கல்யாண வெங்கடரமண சுவாமி திருக்கோயிலுக்கு சொந்தமான 600 ஏக்கர் நிலங்கள் சட்டவிரோதமாக விற்பனை, அதன் பேர்ல தான் இப்ப நடவடிக்கைகளை சொல்லுவோம். அந்தோணி, ஏமூர் உள்ளிட்ட கிராமங்கள் இதுல வருது. எல்லாமே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா யாரையாவது ஒருத்தர் பிடிச்சா அது நின்னுரும். அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இயற்கையை விட மிஞ்சியது இந்த உலகத்துல கிடையாது. இயற்கைக்கு முன்னாடி ஒரு சிறு துரும்பு தான் அந்த மனிதனுடைய அறிவும் அவனுடைய செயல்பாடும். அதனால உங்களுடைய அரசியல் பலம் அதெல்லாம் எதுவும் எடுபட போறதில்லை. இது கண்டிப்பாக இந்த நிலங்கள் அனைத்தும் திருக்கோயில் வசம் மீட்கப்படும்.
இதுவரை எவ்வளவு நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கு?
ஒரு 5% கூட இல்லைங்கிறது தான் உண்மையான சூழ்நிலை. 5% கூட இல்ல.
கரூர் மாவட்டத்தில்.
ஏற்கனவே ஆங்கிலேயர்களுடைய காலத்துல வந்து ஆவணப்படுத்தி காப்பாற்றப்பட்ட நிலங்கள் கூட அதற்கு பிறகு இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு வரப்பெற்ற அரசுகளால் காப்பாற்றப்படலைங்கிறது யதார்த்தமான உண்மை. நாளுக்கு நாள் சட்ட நடவடிக்கைகள் தொடங்கியிருந்தா பரவாயில்ல, அந்த சட்டத்தை வளைத்து பின்னோக்கு நடவடிக்கைகளை அடுத்தடுத்து வந்த அரசுகள் அடிமைத்தனமாக செயல்பட்டதுனால இதுல போதுமான வெற்றியை எட்ட முடியல அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மைங்க.